Chocobar kulfi cone ice, cone ice kulfi chocobar cup ice. Chocobar kulfi cone cup ice, chocobar kulfi cone cup Rasna packet cup ice cone ice, cone ice, cone ice kulfi chocobar cup.
இந்த திருமந்திரத்தை எல்லோரும் ஜபிக்க வேண்டும், எல்லோரும் நினைக்க வேண்டும். சொல்லுங்கள்.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
கோயம்புத்தூர், ஊட்டி, கொடைக்கானல் என பல பகுதியில் வந்துள்ள பக்தர்கள் தயவு செய்து அமைதியாக பொறுமையாக அதையெல்லாம் செய்த காலத்திலே இல்லை. ஆனால் நாகரும் காலத்திலே அநேக விஞ்ஞானிகள் அனுப்பிய ஏவுகணை, சாட்டலைட்
நிக்க வச்சுக்கிட்டே இருக்கீங்க. அம்மா இங்கிட்டு வாங்கம்மா, வாங்க.
கன்னியாகுமரியிலும் உள்ள புதுக்கோட்டை மாவட்டத்திலே தேவர்களை பெருமிழலை குறும்ப நாயனாருக்கு அருகிலே உள்ள ஏழாம் படை வீடு முருகப்பெருமானும் சகல வல்லமையும் நாகப்பாம்பு சிவபிரவேசம் உலகத்தில் அற்புதம், ஆச்சரியம், அதிசயங்கள் எல்லாம் செய்து கொண்டிருக்கின்ற பெருமான்.